உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வெங்கி ரத்னம். கருணாநிதி சமாதி இடிக்கப்படுமா? கருணாநிதியோட பிணம் அப்படிங்கிறது தோண்டி எடுத்து வேற இடத்துக்கு எடுத்துட்டு போகப்படுமா? யோ, ஆனாலும் வெங்கி ரத்னம் ரொம்ப ஓவரியா நீனு, ஒரு மறைந்த தலைவர், இதெல்லாம் எதுக்கே அவர் சமாதியை பத்தி எல்லாம் பேசுற, இதெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசாதயா, அதெல்லாம் தப்புயா அப்படின்னு கூட சிலர் நினைக்கலாம். ஆனா நம்மளும் இப்படி பேசுற ஆள் கிடையாது. பட் ஏன் பேச வேண்டிய தேவை அப்படிங்கிறது ஏற்படுது? அமைச்சர் அப்படிங்கிற பேர்ல ரவுடிங்களும் பொறுக்கிங்களும் சௌரியத்துக்கு நம்ம பேசுவோம், இந்த நாடு நம்ம அப்ப வீட்டு சொத்து, திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் அமைச்சிட்டாங்க, நம்ம வச்சதுதான்டா சட்டம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஒரு அமைச்சர் கோவில்ல ஒரு பக்தரை சோத்த திங்கிரியா இதான்னு கேட்டாங்க, ஒண்டி கொண்டி வரையாடா அப்படின்னு கேட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப ரகுபதினு ஒரு அமைச்சர், சட்டம் மற்றும் சிறைத்துறை அமைச்சர், சொற்ப ஓட்டுல ஜெயிச்ச திருமயம் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், இந்த ஆளு பேசுறாரு, திருப்பரங்குன்றம் தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுருச்சு. GR Swaminathan அவர்களோட தீர்ப்புக்கு எதிரான மேல்முறையீடுங்கிறது தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு. காரி துப்பிருச்சு நீதிமன்றம். இவங்க வைத்தறிச்சல்ல என்ன தெரியுங்களா பேசுறாங்க, திருமாவளவன்லாம் GR Swaminathan மேல இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும். இப்ப இந்த ரெண்டு நீதிபதிகள் மேல எடுத்து பாருங்களேன், அப்படி என்ன ஒரு ஓட்டு தேவை? இந்த அமைச்சர் என்ன தெரியுங்களா சொல்றாப்புல, பணத்தை சுடுகாட்டுலதான் எரிக்கணும், உங்க இஷ்டத்துக்குலாம் எங்க வேணாலும் எரிக்க முடியாது. அப்புறம் என்ன மயிர்கடா கொண்டு போய் சுடுகாட்டுல புதைக்காம கருணாநிதியை மட்டும் கூவக்கரையில புதைச்சிங்க? இன்னைக்கு நோண்டி எடுத்து கொண்டு வேற இடத்துல சுடுகாட்டிலேயே போச்சிடலாமா, கண்ணம்மா பேட்டையிலேயே? நான் ஏன் கூவக்கரைன்னு சொல்றேன், அந்த கடற்கரையில இதற்கு மேல உடல் அடக்கம் செய்ய அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு அங்கங்க போட்டிருந்தது. ஒரே நாள்ல கையை காலா நினைச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கையை பிடிச்சிட்டு கெஞ்சறது, வழக்கறிஞர் பாலு அவரு கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சறது, இவங்களுக்கு காரியம் ஆகும்னா எவ்வளவு கீழ்த்தரமாவும் போவாங்க, யாரு காலில் வேணாலும் விழுவாங்க, யாரு கையை வேணாலும் பிடிப்பாங்க, கையை காலா நினைச்சு கதறி கூட துடிப்பாங்க. அன்னைக்கு ஒரே நாள்ல எல்லா வழக்குகளுக்கும் செட்டில்மெண்ட் செய்யப்பட்டு வழக்கு வாபஸ் வாங்கப்பட்டுச்சு. நீதிமன்றத்துல இந்த திமுக வச்ச வாதம் என்ன தெரியுங்களா, நாங்க மெரினாவுல கருணாநிதியை அடக்கம் பண்ணல, அது அந்த நேப்பியர் பிரிட்ஜ் பக்கத்துல இருக்கிற கூவக்கரையோரம் தான் அடக்கம் செய்ய போறோம்னு சொல்லியிருக்கு. அதனாலதான் கூவக்கரை கொண்டான் கருணாநிதி அப்படின்னு நாம பேசுறோம். பணத்தை சுடுகாட்டுலதான் எரிக்கணும். ஒரு தீப விவகாரத்தை பணத்தை எரிக்கிறதோட ஒப்பிட்டு பேசுற அப்படின்னா, அப்ப கருணாநிதி பணத்தை மட்டும் எது கொட்டி கூவக்கரையில போச்சுங்க, அங்க என்ன சுடுகாடா இருந்தது?